Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி ரைஸ் எப்படி குக்கரில் ஒன் பாட் ரைஸ் மாதிரி பண்ணுறது தான் சொல்ல போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோவில் போய் நம்ம என்னென்ன வேணும், இன்க்ரீடியன்ட்ஸ் எப்படிலாம் பண்ணலான்றதை பார்க்கலாம். வெறும் சிம்பிள் ரெசிபி தாங்க. நான் ஃபஸ்ட்டு அந்த கொத்தமல்லியை நல்லா இந்த மாதிரி நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. புதினா இருந்தால் புதினாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு மூணு நாலு புதினா, ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு நல்லது. காரத்துக்கு நான் வெறும் குட்டி பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இதை நம்ம நல்லா அலசிடுவோம். அலசிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிப்போம் கட் பண்ணி. இந்த மாதிரி புதினாவை அரைச்சி சாப்பிட்டோன்னா லிவருக்கெலாம் ரொம்ப நல்லது. லிவரை வந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சமாக கறி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் கழுவி வச்ச கறி லீஃப் தான், இருந்தாலும் இன்னொரு தடவை கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு மைய அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய், நெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. பட்டை, பிரிஞ்சி இலை எது வேணால் போட்டுக்கலாம். நான் வெறும் வாசனைக்கு பட்டை போட்டிருக்கேன். இப்போ வந்து சீரகம் கொஞ்சம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து முந்திரி போட்டுக்கோங்க. வாயில் தட்டு போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். வாசனையாக அந்த அரோமாவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வணக்கிக்கலாம். லைட் கோல்டன் ப்ரௌன் வரணும் நமக்கு. இதோடு வந்துட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து நல்லா வணக்கிடணும். கண்ணாடி பதத்துக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி வந்து நாலாக கீனி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வணக்கினா போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் காரத்துக்கு எதுவுமே போடலைங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைக்கும் போது ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதோட சரி. இந்த விழுதை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். கிட்ஸுக்கு கொடுக்குறனால காரம் அதிகமாக இல்லாமல் கொடுத்தாலே நல்லாயிருக்கும். இப்போ சோயா சங்க்ஸ், ஏன்னா இதோட சாப்பிட்டோன்னா மட்டன் ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த பெரிய சோயா சங்க்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த மல்லி சாதத்துக்கு நமக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்ல, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சூடு தண்ணியில் போட்டு தான் நான் எடுத்து சோயா சங்க்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவரான ஒரு ஸ்மெல்லுங்க, சூப்பராக இருக்குது. செய்யும் போதே அதை நுகரத்துக்கு நான் ரொம்ப லக்கின்னு நான் சொல்வேன். நல்லா சமையல் பண்ணும்போதே நல்ல ஸ்மெல்லெல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ணி ஸ்மெல் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக நான் சொல்கிற ஸ்டெப் படியே செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சப்போ வந்து நம்ம குக்கரில் வைக்கிறனால நான் இன்றைக்கி ஒன்றரை கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து ரெண்டே கால் கப்பு தண்ணி ஊற்றிருந்தேன். ரெண்டே கால் கப்பு. இதை தண்ணி கொதித்ததும் நான் ஆல்ரெடி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் போட்டு லைட்டாக கிண்டி விட்டு கொஞ்சம் நெய் போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு விசில் வந்தால் நமக்கு போதும். இப்போ வந்து நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மினி இட்லி வித்து சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். அதுவும் ஒரு சைட் பை சைடு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் குட்டீஸ்க்கு நல்லா ஹெல்த்தியாக அட்ராக்டிவாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான் வந்து பருப்பு சாம்பார் தான் வச்சுருந்தேன். வெறும் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு வச்சுருந்தேன். அவ்வளோதான், நமக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த சைடு கேப்பில் நமக்கு ஒரு விசிலும் வந்துருச்சு. இப்போ லஞ்சுக்கும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். என் பையனுக்கு வந்து லஞ்சுக்கு இப்போ மல்லி சாதம் தான் கொடுத்துருந்தேன். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. வெறும் ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. ஏன்னா half an hour basmati rice ஊறினால நமக்கு நல்லாவே வெந்து வரும். ஆறுனா நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிப்பியை உங்கள் ப குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கப்பு காலி ஆயிரும், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. அவ்வளோதான். இப்போ நான் வந்து என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸில் லஞ்ச் பேக் பண்ண போகிறேன். சோயா சங்க்ஸு வாயில் தட்டுப்பட்டு சாப்பிட்றதுக்காக நிறைய போட்டிருந்தேன், அப்போ தான் நல்லாயிருக்கும்ட்டு. பாருங்கள், ரெண்டு கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருவேன். அவன் தக்காளி வெங்காயம்லாம் தக்காளி சாப்பிட மாட்டான், வெங்காயம் கூட சாப்பிட்ருவான். அந்த ரெட் கலர் கருவேப்பிலை அதெல்லாம் இருந்தால் சாப்பிட மாட்டான். அதனால் அதெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு முந்திரியெல்லாம் தெரிகிற மாதிரி வச்சா அவன் ஈஸியாக சாப்பிட்ருவான். மதிய ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஓம் பொடி தான் வச்சுருந்தேன். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.